உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, அருமையாக மோரில் கொஞ்சம் வித்தியாசமாக ரசம் வைக்கிறோம். இந்த ரசம் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வெயில் காலத்துக்கு இந்த மோர் ரசம் அவ்வளவு உடம்புக்கு சூப்பராக இருக்கும். நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும், நல்லா பசி எடுக்கும். அந்த மாதிரி நம்ம மோர் ரசம் செய்கிறதுக்கு தயிர் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இந்த தயிர் நீங்கள் நாட்டு பசும்பால் வாங்கி உர ஊற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கடையிலே வாங்கிக்கலாம். அப்படி கடையில் வாங்குறது கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வீட்டிலையே தயிர் உர ஊற்றி இந்த மாதிரி ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. இந்த தயிரை ஒரு அகலமான கிண்ணத்தில் அந்த அரை லிட்டர் தயிரையும் சேர்த்துங்க. சேர்த்து அதில் 1 லிட்ரு குளிர்ந்த தண்ணி, அதாவது ஜில்லுன்னு இருக்கிற மாதிரி சூடாக இல்லாமல் குளிர்ந்த நீரை அதில் சேர்த்துருங்க. 1 லிட்டர் அளவுக்கு சேர்க்கணும். அப்போ நமக்கு தயிரும் அந்த தண்ணியும் சேர்ந்து 1.5 லிட்டர் இருக்கும். இந்த மாதிரி தண்ணியை சேர்த்த பிறகு மற்ற கொடுத்து இந்த மாதிரி மோரை நல்லா இந்த தயிரை சிலுப்பணும். இந்த மாதிரி அதை சிலுப்புனா தான் அதிலேருந்து அந்த வெண்ணெயை பிரித்து எடுக்கணும். வெண்ணெயை பிரிச்சுட்டு அந்த மோரை மட்டும் தண்ணியாக இருக்கக்கூடிய அந்த மோரை நம்ம எடுத்துக்கணும். தயிரை அப்படியே போடக்கூடாது. இந்த ரசம் வந்து டேஸ்ட் வராது. இது மாதிரி சிலுப்புனிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த மோர் திரியாது. அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரசம் மாதிரியே சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா மத்தியான சாப்பாட்டுக்கு நல்ல வெயில் காலத்தில் பயன்படுத்தலாம். இரவு நேரத்துக்கு இது சாப்பிடக்கூடாது. அது வந்து கப உடம்புக்காரவங்களுக்கு ஒத்துக்காது. இந்த மாதிரி அந்த மோரை நல்லா சிலுப்பி இந்த மாதிரி ஒரு அந்த கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. அதை எடுத்து ஒரு வடிகட்டி வச்சு இதை அப்படியே வடிகட்டினீங்கன்னா அந்த வெண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி வெண்ணெயை பிரித்து எடுத்த பிறகு இந்த மோரை அப்படியே நம்ம எடுத்துக்கிறோம். இந்த 1.5 லிட்டர் மோரும் நமக்கு வேறு எதுவும் தண்ணியெல்லாம் சேர்க்காம இதை எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் கூம்பலாக மிளகு, 1 டேபிள் ஸ்பூன் அதே கூம்பலாக ஜீரகம். இந்த ஜீரகத்தையும் மிளகையும் இந்த இஞ்சி இடிக்கிற உரலில் போட்டு, இல்லைன்னா நீங்கள் அம்மியில் கூட வச்சு அப்படியே நகர்த்திக்கலாம். இதை அந்த இஞ்சி இடிக்கிற உரலில் சேர்த்துங்க, மிளகையும் ஜீரகத்தையும். இதுதான் இதுக்கு வந்து நல்ல காரமாக இருக்கும். இந்த மிளகு ஜீரகம் இல்லாமல் இதை செய்ய முடியாது, அந்த டேஸ்ட் வராது. இந்த மாதிரி அதை நல்லா இடிக்கணும்.
இடிக்கும் போதே நல்லா உங்களுக்கு வாசம் வரணும். இது வந்து ஓரளவுக்கு நச்சு விட்டால் போதும். ரொம்ப பவுடராக வேணுங்கிறத அவசியம் இல்லை. இது மாதிரி அதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா இடித்து இது மாதிரி வச்சுங்க. அதோட இந்த மிளகு ஜீரகம் இடித்ததோட பூண்டு பல்லு சேர்த்துங்க, நாட்டு பூண்டு சேர்த்துங்க. நாட்டு பூண்டு சேர்த்து இடிச்சிங்கன்னா உங்களுக்கு இது இடிக்கும் போதே அந்த ரசத்தோட ஸ்மெல் வரும். அந்த அளவுக்கு நல்லா வாசமாக இருக்கும். இதை நல்லா இடித்து இந்த மிளகு ஜீரகத்தை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு இடித்து அப்படியே அதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மிளகு ஜீரகம் இடித்து வச்சுக்கணும். இது இல்லாமல் அந்த ரசம் டேஸ்ட்டே வரவே வராது. இந்த மாதிரி இடித்து எடுத்து வச்சுருங்க. இடித்து எடுத்து வச்ச பிறகு இது கூட நம்ம வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, சின்ன தக்காளியாக மீடியம் சைஸ் தக்காளி, 4 காய்ந்த மிளகாய் உடச்சிங்க, கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி ஒரு கொத்து. இப்போ அடுப்பை பற்ற வச்சு அகலமான கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுக்குங்க. இந்த எண்ணெய் சூடு வந்தோடனே 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுங்க. கடுகு போட்டு இந்த கடுகு நல்லா பொரியணும், பொரிஞ்சு வெடிக்கணும். அந்த மாதிரி வெடிக்கும்போது நம்ம நறுக்குன வெங்காயத்தை போட்டுக்கிறோம். வெங்காயத்தை போட்டு இதை வதக்கி விடுங்க. வெங்காயத்தை போட்டுடுறோம். வெங்காயத்தை போட்டு இதை வந்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இதுக்கு சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம். உங்கள்கிட்ட மீடியம் சைஸ் பெல்லாரி வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் போதும். இந்த மாதிரி வதங்கின பதம் வந்தோடனே இதில் நம்ம உடச்சி வச்சுருக்க மிளகாய், காய்ந்த மிளகாயை போட்டுக்கிறோம். காய்ந்த மிளகாயை போட்டு இது கூட தக்காளி, ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கோம். அந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறோம். அதோடு கொத்தமல்லி தழை ஒரு கொத்து சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே வாங்க. இந்த மாதிரி இதை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விடணும். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அதோட இதுக்கு புளி தண்ணியும் சேர்க்கறது இல்லை, அதோட லெமனும் எதுவும் சேர்க்கக்கூடாது. இது இந்த வதக்குனது இந்த மோர், இதுதான் இதுக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்த பிறகு நல்லா இதை நல்லா வதக்கணும். எண்ணெயில் வதக்கிடணும். பச்சை பச்சையாக இருக்கக்கூடாது. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுருங்க. பெருங்காயத்தூளை போட்டு இடித்து வச்சுருக்க மிளகு, ஜீரகம், பூண்டு சேர்த்து வதக்குங்க. அந்த ரசத்தோட வாசம் அப்படியே கம கமன்னு இருக்கும். இதில் ரச பவுடர்லாம் எதுவும் போடக்கூடாது. ரச மசாலா பவுடர்லாம் எதுவும் போட வேண்டியதில்லை. இதை இப்படியே நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இது நல்லா வாசமாக இருக்கும். இப்போ மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு இந்த மஞ்சத்தூளையும் நல்லா வதக்கி விடணும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுங்க.
உப்பு போட்டு இப்போ நல்லா வதக்குங்க. இந்த தாளிப்புக்கு தேவையான உப்பை போட்டு வதக்கி விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா இது வதங்கணும். நல்லா இது வதங்க வதங்க அந்த வாசம் வரணும். அப்படி வந்தால் தான் உங்களுக்கு இந்த ரசம் நல்லாயிருக்கும். அப்படியே பார்த்தா சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வதங்கினோன்னே நம்ம சிலிப்பி வச்சுருக்க அந்த மோரை அப்படியே சேர்த்துங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது கொதிக்க விட்டுறக்கூடாது. இந்த மோரை சேர்த்தோன்னே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த கடாயில் இருக்க சூட்லேயே இந்த மோர் ரசம் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான இந்த மோர் ரசத்துக்கு தேவையான உப்பை சேர்த்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. நல்லா கலந்து விட்டிங்கன்னா நல்லா மஞ்சள் கலரில் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா வாசமாக உங்களுக்கு சூப்பராக மதியான சாப்பாட்டுக்கு உங்களுக்கு அருமையாக இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான இந்த மோர் ரசம் ரெடி ஆகிடுச்சு. இந்த மோர் ரசத்தை அப்படியே நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி மாற்றி எடுத்து வச்சு இதை சாதத்தில் நல்லா சுடு சாதத்தில் இந்த மோர் ரசத்தை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இதோட முட்டை வறுவல் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அப்பளம், ஊறுகாய், அதே உருளைக்கிழங்கு மசாலா, அதே போல் உருளைக்கிழங்கு சிப்ஸு, வடகம், மோர் மிளகாய் எல்லாத்தோடையும் சாப்பிட்டிங்கன்னா அப்படியே ஹைலைட்டாக இருக்கும். இந்த ரசத்தை நல்லா அப்படியே சாதத்தோடு நல்லா குழச்சி எடுத்து சாப்பிடும்போது அப்படி அமிர்தமாக இருக்கும். இந்த வித்தியாசமாக இந்த ரசம் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு பசியை தூண்டும். மத்தியான நேரத்தில் வெயில் காலத்தில் தான் இது வந்து நம்ம உடம்புக்கு நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். இதுக்கு நல்லெண்ணெய் சேர்க்க வேண்டாம், ரொம்ப உடம்பு குளிர்ச்சியாகும். கடலெண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் விட்டுங்க. இப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த மோர் ரசம். இந்த மாதிரி நீங்கள் மோர் ரசம் செஞ்சு வீட்டில் அசத்துங்க. இது வந்து டெய்லி நம்ம வேறு வேறு ரசம் வைப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக மோர் ரசத்தை செஞ்சு கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப அது செஞ்சு கேட்பாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக சடனாக செஞ்சிடலாம். மோரை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி மோரில் அருமையான ஒரு சூப்பரான ரசம். ஹோட்டல் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி இந்த வித்தியாசமாக இந்த மோர் ரசம் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக எல்லோரும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். திருமண தேவைகள் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி மோர் ரசத்தை நீங்கள் மத்தியான சாப்பாட்டுக்கு வைக்கலாம். சூப்பராக இருக்கும். அதே போல் ஹோட்டல், மெஸ்ஸு இந்த மாதிரி உணவகங்கள்லாம் இந்த மோர் ரசம் வைக்கலாம். இந்த மாதிரி மோர் ரசம் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். அதே போல் நீங்களும் மோர் ரசம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.